THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தனது வரிகளால் பல hit பாடல்களை கொடுத்த கவிஞர் புலமைப்பித்தன் எழுதிய ஒரு பாடலை பார்த்து அவரை வெகுவாக பாராட்டி அவரது கைக்கு முத்தம் கொடுத்ததாக அந்த வரிகளை கவிஞர் பழனி பாரதி தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். கோவை மாவட்டத்தை சேர்ந்த புலமைப்பித்தன் 1964இல் சாந்தோம் உயர்நிலைப் பள்ளியில் tamil ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டே திரைப்படங்களில் பாடல் எழுதுவதற்காக முயற்சி செய்துள்ளார். அவரது முயற்சிக்கு பலனளிக்கும் வகையில் 1968இல் mgr நடித்த குடியிருந்த கோயில் படத்திற்காக எழுதிய நான் யார் நான் யார் என்ற பாடல் அவரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. அதன் பிறகு அடிமை பெண் படத்தில் எழுதிய ஆயிரம் நிலவே பாடல் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். தொடர்ந்து எம்ஜிஆரின் பல படங்களுக்கு hit பாடல்களை எழுதிய புலமைப்பித்தன் திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதியது மட்டுமல்லாமல் புரட்சித்தி, பாவேந்தர் பிள்ளை tamil ஆகிய கவிதை புத்தகங்களையும் எது கவிதை என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆருடன் நெருக்கமாக இருந்தாலும் அவ்வப்போது தனது மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவது புலமைப்பித்தனின் குணம். அதேபோல இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்தான் புலமைப்பித்தன். அதேபோல இவர் எழுதிய பல பாடல்கள் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றதோடு mgr மனதிலும் புலமைப்பித்தனுக்கு தனி இடம் பெற்றுக் கொடுத்தது என்று சொல்லலாம். அந்த வரிசையில் புலமைப்பித்தன் எழுதிய ஒரு பாடலை பார்த்துவிட்டு அவரின் கைகளுக்கு முத்தம் கொடுத்து mgr பாராட்டியதாக கவிஞர் பழனி பாரதி தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த பாடல் இனங்களிலே என்ன இனம் பெண்ணினம் என்ற பாடல். 1976ஆம் ஆண்டு வெளியான நல்ல பெண்மணி என்ற படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் ஜெயகாந்தன் இயக்கிய இந்த படத்தில் முத்துராமன் நாயகனாக நடித்திருந்தார். ஸ்ரீவித்யாவுக்கும் முத்துராமனுக்கும் இந்த பாடல் படத்தில் இடம்பெற்றிருந்தது. இந்த படத்திற்கு v kumar இசையமைத்திருந்தார். இலக்கண நயத்துடன் எழுதப்பட்ட இந்த பாடல் இன்றைக்கு கேட்டாலும் மனதை கவரும் வகையில் தனது வரிகளால் பலரையும் ஈர்த்திருப்பார் புலமைப்பித்தன். செப்டம்பர் 8ஆம் தேதி அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு கவிஞர் பழனி பாரதி இந்த பதிவை வெளியிட்டுள்ளார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.